கர்த்தாவும் அவனை நினைக்காம போறோம்னு. யார் கர்த்தா? அதுக்கு ஒரு புளியம்பழம் இருக்கு, ஓடு வச்சிருக்கானா இல்லையா?
ம்.
இல்லைன்னா நமக்கு பயன்படுமா?
பயன்படாது.
ஒரு புளியம்பழம் ஓடு இருக்கா இல்லையா? ஒரு தேங்காய் எவ்வளோ உயரத்தில் காய்க்குது, கீழே விழுந்தா நமக்கு பயன்படுற மாதிரி என்னென்ன வச்சிருக்கான் அதுக்கு? மட்டை, பஞ்சு, கனத்த ஓடு, அப்புறம் அதுக்குள்ள சரக்கு.
பாதுகாப்பு, பாதுகாப்பு.
கீழே விழுந்தாலும் நமக்கு பயன்படும்.
ரொம்ப பயன்.
ஒவ்வொன்றையும் ரொம்ப மெனக்கட்டு கண்டுபிடிச்சிருக்கான்.
சிவ
கண்டுபிடிச்சு அது நமக்கு கொடுக்கணும்னு கிடைக்கணும்னே அவன் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கான். இந்த மண்டை 5 பொறியும் இருக்கிறது எங்க எங்க இருக்கு?
முகத்துல தான்.
முகத்துல.
இல்ல இல்ல, ஐம்பொறிங்கிறீங்களா?
ஐம்பொறி எங்க இருக்கு நமக்கு?
செவி.
இதுக்கு என்ன பாதுகாப்பு? கேட்கறது பாதுகாப்பு.
ஆ.
முதல்ல பஞ்சு மாதிரி நமக்கு முடி முடி.
மண்டை ஓடு. ஆ ஆ
அதனாலதான் நமக்கு குடுமி வச்ச பழைய காலத்து ஆடவர்கள்லாம் குடுமி வச்சிருப்பாங்க.
ஆ, பாதுகாப்புக்காக.
பின்னாடி விழுந்தா சிறு மூளை அடிபட்டு போவாங்க, குடுமி.
சிவ சிவா. ஆ.
அதை நாம மாற்றிடுறோம். நாற்பது வந்து அடிபட்டு போயிடுது. அப்புறம் டாக்டர் தான் வீடு கட்டுறாரு, நாம வீடு கட்ட முடியல, வித்துறோம். தோல் ஓடு, அதுக்குள்ள இந்த 5க்கு இணைப்பு, மெய்வாய் கண்மூக்கு செவி, மெய் உடம்பு, ரோமக்கால் அதுக்கெல்லாம் ஓட்டை, ரோமக்கால் அதுக்கெல்லாம் ஓட்டை, வேர்வை துவாரம் இதெல்லாம் ஓட்டை.
கண் செவி. ம்.
எப்படி டிசைன் பண்ணியிருக்கான் பாருங்க. இந்த கண்ணு வலிச்சா இந்த கண்ணில் ஊற்றுனா இந்த கண்ணு கலங்கி போகும், காதில் ஊற்றுனா வாயில வந்து கசக்கும், ஓட்டையெல்லாம் துரு ஓட்டையா இருக்கும். எப்படி டிசைன் பண்ணியிருக்கான் இறைவன். ஆனால் அவனை நாம் வணங்குவதற்கும் வழிபடுவதற்கும் நேர அவகாசம் கேட்கிறோம். அதைத்தான் ஒரு நெறிய மனமே. அப்பேற்பட்ட இறைவனை நாம் கும்பிடுறோம். அவன் பிறவா நிறவான், நாம் பிறந்து சாவறோம். நாம பிறந்தால் பிறப்பு உண்டு.
பிறந்து சாவு. பிறப்பு இறப்பு.
ஆக நாம அதுக்கு அவசரப்படாமல் கவ்விக்கணும். அப்படின்னு இதுக்குதான் குரங்கு நியாயம் பூனை நியாயம்னு சொல்லுவாங்க.
ம்.
குரங்கு நியாயம் பூனை நியாயம்.
உணவு.
பூனை குட்டி போட்டுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஆடவர் பார்த்தாச்சுன்னா
வாயில கவிட்டு
வாயால் கவ்வும், அதோட பல்லு அந்த குட்டி மேலே படாது,
படாது.
கொண்டு போய் வேற இடத்துல மாத்திடுவோம். குரங்கு குட்டியை பத்தி கவலைப்படாது, குட்டி தான் தாயை இறுக்கி பிடிச்சிடும்.
கவி பிடிச்ச பிடியே விடாது, குரங்கு பிடின்னு சொல்லுவாங்க. அதான்.
சொல்ற நோக்கம் புரியணும்.
ஆ.
குரங்கு பிடி விடாதுன்னு விட்டுட்டுனா சேர்க்காது.
சேர்க்காது. ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
குட்டி தான் தாயை பிடிச்சிடும்.
ஆ.
பூனை வந்து தான் பல்லு கூரிய பல்லு, ஆனாலும் குடிச்சாலும் அந்த குழந்தைக்கு பல்லு கடிபடாது, வேற இடம் மாற்றும்.
சிவசிவா.
அதான் பூனை நியாயம் குரங்கு நியாயம்னு சொல்லுவாங்க ஐயா.
ம்.
இந்த நியாயம்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்படி குழந்தைகளுக்கு, எப்படி பெரியவங்களுக்கு, எப்படி இப்போ நீங்க வந்திருக்கீங்கன்னா அவ்வளோத்தையும் விட்டு வந்துருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் அல்லல், ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் நிம்மதியை தேடி வந்து ஆக இந்த நியாயத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இறைவன் அப்பேற்பட்ட விஞ்ஞானி டிசைன் பண்ணிருக்கான். இதுக்குள்ள இந்த கண்ணு, மூக்கு ரெண்டு ஓட்டை எல்லாமே நமக்கு ரெண்டு ரெண்டு, நாக்கு ஒன்று தான் ஒன்று இருக்கும், பாக்கி எல்லாம் ரெண்டு ரெண்டு. மூக்கு ஒரு ஓட்டை அடிச்சுக்கிட்டா அந்த மூக்கு ஓடிடும். காது ஒரு காதுன்னா இப்படி போயிடும். எந்த காது கேட்குதோ அந்த காதை திருப்பி கேட்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எந்த காது சரியா விடலையோ எந்த குளிர காதை திருப்பி சொல்லுங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி எல்லாம் ரெண்டு ரெண்டு, கிட்னின்னா ரெண்டு, ஆனால் நாக்கு ஒன்று. இதெல்லாம் படைச்சிருக்கான் சிருஷ்டி. வேற எதுவும் ஸ்பேர் பார்ட்ஸ் போய் கடையில் போய் வாங்க முடியாது. சைக்கிள் ரிப்பேர் ஆகிட்டு ஹேண்ட்பர் ஒன்று கொடுங்க, முக்கோணம் ஒன்று கொடுங்க, வீல் கொத்த ஒன்று ஒரு வீல் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரிப்பேர் ஆனால் அதை பத்திரமா பாதுகாக்கிறது தான் இந்த அருளாளர்கள் இறை பொருள்.
அரகர அரகர சிவ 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 சிவ.
தேவாரம்னா என்ன? இதை நாம் பத்திரமாக பாதுகாத்து இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பது ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தர் தமிழ் வல்லவர் தொல்வினை.
தொல்வினை
இந்த வினை என்ன வினை? தொல்வினை.
தொல்வினை
மனிதனாக பிறப்பதற்கு இன்பமும் துன்பமும் அனுபவிப்பதற்கு வினை இருந்தால்தான் வர முடியும். வினை இல்லைன்னா சாமியோட போய் உட்காந்து, வினை இல்லைன்னா சாமியோட போய் உட்காந்துருவோம், சிவகிரி அடைந்து விடுவோம். ஆனா எல்லாருமே நாம சிவகிரி அடைந்துட்டோம் சொல்றோம். சிவகிரி அடைஞ்சோமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஆகவே இதையெல்லாம் ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தர் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்வு. எளிது. எப்ப மனம் ஒன்றுபட்டாது. ஒன்றுபடலைன்னா இது பாட்டு வேஸ்ட். மனப்பாடம் பண்ற சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார்
சிவ சிவனடிக்கே.
நடக்கிறோமா? நமச்சிவாய வாழ்க சொல்றோம். நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில நீங்காம நாம வச்சு பூஜை பண்றோமா? இமைப்பொழுது கண்ணால சிமிட்டுனா அதான் இமைப்பொழுதும் என் நெஞ்சு. ஆனா அவன் நம்மகிட்ட இருந்து ஏங்கி அவன் போயிட்டான்னா கதை வேற. அவன் நம்முள் இருந்து இயக்கி கொண்டிருக்கிறான். ஒரு நிமிடம் அவன் தூங்கிட்டான்னு வச்சீங்களா, நமக்கு கதை வேற.
தூங்காம விழித்திருந்து நம்மை பாதுகாப்பவன் இறைவன் ஒருவனே. அப்பேற்பட்ட இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய கடமை என்ன? இது அம்மனை வாடாத மாலை.
திருமுறை
அந்த மாலை போடுறோம், இது வாடி போகக்கூடாது, நாளைக்கு வருது. ஆனா இது வாடாத மாலை. எந்த 5ஆம் நூற்றாண்டுலேருந்து இந்த மாலை வாடுதா?
வாடாத பாடல்.
வாடாத மாலை. பாமாலை. தே ஆரம், தே ஆரம், வாடாத மாலை. இதை நாம் படிக்கின்றோம். அப்ப சொற்குற்றம் பொற்குற்றம் இல்லாமல் பாடுவதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். ஒரு மெய்யெழுத்து வாடான்னு சொல்றதுக்கு கால் எடுத்து படான்னு ஸ்பெல்லிங் மிஸ்டேக், டங் ஸ்லிப் சொல்றோமா, அது மாதிரினா அர்த்தம் வேறையா இருக்கும். ஆக இதை ஒரு நெறி, அதுதான் ஒரு நெறிய மனம் வைத்து உணர ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறி. பாக்கி நெறிமுறைகள் எது திருநெறிகள்? தமிழ் வல்லவர் யார் தமிழான வாரானோ தொல்வினை மூலவினை மூலநோய் தீர்க்கும் முதல்வன் கண்டாய். மூலநோய்னா அதன் காரணமாகவே நம்ம இன்பமும் துன்பமும் அனுபவிக்கிறோம். இன்னாருக்கு இன்னார் மகனாக வந்திருக்கிறோம், இன்னாரை நாம் கணவனாக அடைந்திருக்கிறோம், இன்னாரை நாம். அதனால பொருள் திருள் எல்லாமே சேருவதும் இல்லாமல் இருப்பதும் வினை. அதனாலதான் அவர் நமக்கு கணவனாக வந்திருக்கிறார், அவருக்கு நாம் மனைவியாக சென்றிருக்கிறோம். புள்ளனார் அரையன் இடம் புள்ளிருக்கு வேலூரே. அரையன் இடம் புள்ளிருக்கு வேலூரே.
ஊரே
புள்ளிருக்கு வேலூரை கடியார்ந்த போலிக்காழி கவுணியன் சம்பந்தன் சொல் மடியாது சொல்ல வல்லார்க்கு இல்லையா.
வேலூரே ஒளி கவுணியன் சம்பந்தன் சொல் மடியா. அப்படியே உட்காருங்க,
உரி சாமி அப்படியே உருக்கி போட்டாங்க.
எப்படி உட்காருங்க.
இந்த ராகம் சாமிய உருக்கி போட்டாங்க. அடுத்தது ஐயா மூன்றாம் திருமுறை என்ன சார் சொல்லுங்க.
மூன்றாம் திருமுறை. இந்த முன்னாடி பக்கம் வந்துருங்க. 220.
சுற்றுணை.
சுற்றுணை வேதியன். நன்னெறி உய்ப்பது வேதம் நான்கிலோ மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே நாதன் நாமம் நமச்சிவாயவே. புரியுதா? செய்யனே திரு ஆலவாய் மேவிய, செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை பொய்யராம் அமணர் கொழுவும் சூடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே பையவே சென்று பாண்டியர்க்காகவே. ஏன் இதை பார்க்குறோம்? கேள்வி கேட்டு பார்க்கணும்ல. எதா இருந்தாலும் நம்ம மதத்துல கேள்வி கேட்கணும். ஏன் இது என்ன நடந்தது, எப்போ பாடுறாரு? ஞானசம்பந்தர் தங்கியிருந்த மடத்துக்கு சமணர்கள் தீ வைத்தார்கள். மடத்துக்கு தீ வச்சா என்ன இருக்கும்? உள்ள இருக்கும். யார் வச்சது? கூன் பாண்டியர். என்ன பாண்டியன்? கூன் பாண்டியன். அவன் சமண மதத்தை தழுவி இருந்தான். மதுரையில் நடந்த நிகழ்ச்சி. இதெல்லாம் சும்மா பாடிட்டு போறது வரலாறு, கதை இல்லை. அவர் வந்தாரு, ஊட்ட கட்டினார், மாட்டை இது பண்ணாரு, இது வரலாறு. இது இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, செஞ்சது, அடிப்படை உண்மை உடையது இந்த தேவாரம். ஞானசம்பந்தர் அவதாரமாகி செஞ்சிட்டார். வேதாரண்யத்துல கதவு திறக்கப்பட்டது, மீண்டும் அடைக்கப்பட்டது. அதன் காரணமாகவே மங்கையர்க்கரசியார் சோழ நாட்டு பெண். நல்லா தெரிஞ்சுக்கணும். பெண்ணாலதான் சமுதாயமே. காரைக்கால் அம்மையார் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. அவங்க தான் மூத்த அம்மா. அவங்க தான் முத முதல்ல பண்ணோட பாடியவங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். பெண் சமுதாயம் தான் விழிப்புணர்வு. நீங்க நல்லா இருந்தா பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கும். நீங்க சரியா இல்லைன்னா டோட்டல் பெரிய முரடான கணவனா இருந்தாலும் அன்பால கட்டி வைப்பது உங்களால தான். கரெக்டா கொண்டு வந்துடுவோம். அப்ப சமண இவங்க வேதாரண்யத்தை கதவு இருக்கு செய்தி மங்கையரசி வரலாறு தெரியும்ல. நீங்க
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஹர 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 ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். வேல் முருகனுக்கு. அடியார் பெருமக்கள் அன்னம் பாடிக்கலாம்.
அம்மா அம்மா உட்காருங்கம்மா, உட்காருங்க.
இல்ல இல்ல, இந்த சார் வருவார்.
நன்னெறி உய்ப்பது வேதம் நான்கிலோ மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. புரியுதா? செய்யனே திரு ஆலவாய் மேவிய, செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே, பையவே சென்று பாண்டியர்க்காகவே. ஏன் இதை பார்க்கறோம்? கேள்வி கேட்டு பார்க்கணும்ல. எதா இருந்தாலும் நம்ம மதத்துல கேள்வி கேட்கணும். ஏன் இது என்ன நடந்தது, எப்போ பாடுறாரு? ஞானசம்பந்தர் தங்கியிருந்த மடத்துக்கு சமணர்கள் தீ வைத்தார்கள். மடத்துக்கு தீ வச்சா என்ன இருக்கும்? உள்ள இருக்கும். யார் வச்சது? கூன் பாண்டியன். என்ன பாண்டியன்? அவன் சமண மதத்தை தழுவி இருந்தான். மதுரையில் நடந்த நிகழ்ச்சி. இதெல்லாம் சும்மா பாடிட்டு போறது வரலாறு, கதை இல்லை. அவர் வந்தாரு, ஊட்ட கட்டினார், மாட்டை இது பண்ணாரு, இது வரலாறு. இது இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, செஞ்சது, அடிப்படை உண்மை உடையது இந்த தேவாரம். ஞானசம்பந்தர் அவதாரமாகி வேதாரண்யத்துல கதவு திறக்கப்பட்டது, மீண்டும் அடைக்கப்பட்டது. அதன் காரணமாகவே மங்கையரசியார் சோழ நாட்டு பெண். நல்லா தெரிஞ்சுக்கணும், பெண்ணாலதான் சமுதாயமே. காரைக்கால் அம்மையார் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. அவங்க தான் மூத்த அம்மா, அவங்க தான் முதல் முதல்ல பண்ணோட பாடியவங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். பெண் சமுதாயம் தான் விழிப்புணர்வு. நீங்க நல்லா இருந்தா பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கும். நீங்க சரியா இல்லைன்னா டோட்டல் பெரிய முரடான கணவனா இருந்தாலும் அன்பால கட்டி வைப்பது உங்களால தான். கரெக்டா கொண்டு வந்துடலாம். அப்ப சமண வேதாரண்யத்துல கதவு இருக்கு செய்தி மங்கையரசி வரலாறு தெரியும்ல.